அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, this is Sophia. ஒரு ஹெல்த்தி டேஸ்டியான முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் முருங்கைக்கீரையை நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரை ஆனோடனே இதை தனியாக வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 20 கிராம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு சேம் குவான்டிட்டியில் நம்ம எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இதுவும் நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பருப்பு எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனோடனே இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் குருமிளகும் ஒரு டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து அதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ கூடவே 10-12 பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. நீங்கள் பூண்டு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அப்போ உங்களுக்கு அந்த பொடிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். கூடவே கொஞ்சமாக புளியும் ஒரு 3 காஞ்ச மிளகாய் நான் சேர்த்திருக்கேன். நீங்கள் 4-5 காஞ்ச மிளகாய் கூட சேர்த்திக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நான் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை ஆனவுடனே தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ கடைசியாக அதே கடாயில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் இந்த பொடிக்கான சால்ட்டையும் சேர்த்தி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனவுடனே இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு எல்லாம் நல்லா ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ரைஸ்க்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸுக்கு கண்டிப்பாக கொடுங்க. கண்டிப்பாக இதோட அந்த கீரையோட டேஸ்ட்டே வராது. நல்ல ஒரு இட்லி பொடி மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கீப் வாட்சிங். பாய்.